Good morning students. நாம் இன்னைக்கு 9th மேக்ஸில் கணங்களை பற்றி பார்ப்போம். Set language அப்படின்னு நம்ம சொல்வோம். கணத்தில் Exercise 1.1 அதில் இருக்கக்கூடிய சம்ஸை எப்படி போடலாம் அப்படிங்கிறத நாம் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன், எவை கணங்கள்? கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றை எவை நாம் கணங்கள்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நமக்கு தெரியும் கணங்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு வரையறுக்கப்பட்ட பொருள்களின் தொகுப்பு. அதாவது எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ தபால் தலைகளுடைய தொகுப்பு, பழங்களின் தொகுப்பு, இயல் எண்களின் தொகுப்பு, பகு எண்களின் தொகுப்பு, அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஒரு வரையறைக்கு உட்பட்டவை தான் நம்ம கணங்கள் நம்ம சொல்கிறோம். சரி வாங்க, நம்ம இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, நம்ம அதுக்கு எப்படி ஆன்சர் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். எவை கணம், கணம் இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன், 1 முதல் 100 வரையுள்ள பகா எண்களின் தொகுப்பு. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? 1லிருந்து 100 வரை இருக்கக்கூடிய பகா எண்கள். நமக்கு பகா எண்கள்னா என்னன்னு தெரியும். ஒன்னாலையும் தன்னாலையும் வகுப்படக்கூடிய எண்கள் பகா எண்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ 1லிருந்து 100 வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம குறிப்பிட்ட நம்பர்ஸ் மட்டும்தான், எண்கள் மட்டும்தான் நமக்கு பகா எண்கள் இருக்கும். எடுத்துக்காட்டாக 3, 5, 7, 11 இதுலேருந்து 97 வரைக்கும் குறிப்பிட்ட எண்கள் நம்மளால் வரையறுத்து சொல்ல முடியும். அப்போ நம்ம இதை என்ன சொல்லலாம்? கணம் அப்படின்னு நம்மளால் வரையறுக்க முடியும். அப்போ ஃபர்ஸ்ட் ஒன் நமக்கு கணம். ரெண்டாவது ஒன்று பார்ப்போம். இந்தியாவில் உள்ள செல்வந்தர்களின் தொகுப்பு. இது கணமா கணம் இல்லையான்னு கேட்குறாங்க. அப்போ இந்தியாவுடைய செல்வந்தர்களின் தொகுப்பு அப்படின்னா இப்போ இன்னைக்கு இந்தியாவோட செல்வந்தர்கள் ஒரு குறிப்பிட்ட நபர்கள் இருப்பாங்க. இன்னும் ஒரு மாதம் கழிச்சு பார்த்தீங்கன்னா இன்னும் செல்வந்தர்கள் அதிகமாகலாம், குறையலாம். அப்போ அதை நம்ம வரையறுத்து சொல்ல முடியாது, அது மாறிக்கிட்டே இருக்கும். மாறிக்கிட்டே இருக்கிறத நம்ம கணம் அப்படின்னு சொல்ல முடியாது. அப்போ இந்தியாவில் உள்ள செல்வந்தர்களின் தொகுப்பு கணம் இல்லை அப்படின்னு மட்டும் தான் நம்மளால சொல்ல முடியும். அப்போ இது கணம் கிடையாது. அடுத்ததாக வாங்க மூணாவது, இந்தியாவில் உள்ள ஆறுகளின் தொகுப்பு. அப்போ இந்தியாவில் உள்ள ஆறுகளின் தொகுப்புனா கண்டிப்பாக இந்தியாவில் இவ்வளோ ஆறுகள் தான் இருக்குது அப்படின்னு நம்மளால வரையறுத்து சொல்ல முடியும். அப்போ அதை நம்ம என்னன்னு சொல்லலாம்? கணம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ கணத்துக்குள்ளே நம்ம காவிரி, கிருஷ்ணா, சிந்து இந்த அளவுக்கு ஆறுகள் கண்டிப்பாக ஒரு முடிஞ்சிடும். இவ்வளோதான் ஆறுகள் அப்படின்னு நம்மளால வரையறுத்து சொல்ல முடியும். அப்போ இதை நம்ம என்னன்னு சொல்லலாம்? கணம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நான்காவதாக சொல்றது வளைகோல் பந்தாட்டத்தை நன்றாக விளையாடும் வீரர்களின் தொகுப்பு. மேலே சொன்ன செல்வந்தர்கள் மாதிரி தான் இங்கே வளைகோல் பந்தாட்டம் நல்லா யார் விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இன்னைக்கு ஒருத்தர் நல்லா விளையாடுவாங்க, நாளைக்கு இன்னொருத்தர் நல்லா விளையாடுவாங்க. அப்போ அந்த டீமில் வந்து மாறிக்கிட்டே இருக்கலாம். அப்போ யார் நல்லா விளையாடுவாங்க இன்னைக்கு, நாளைக்கு யார் நல்லா விளையாட மாட்டாங்க அப்படின்னு நம்மளால வரையறுத்து சொல்ல முடியாது. அப்போ இது வந்து நமக்கு கணம் இல்லை. அப்போ நான் ரோமன் லெட்டரில் முதல்ல இருக்கக்கூடிய 4 கணங்களுக்குண்டான விடைகளை நாம் பார்த்துட்டோம். அடுத்தது வாங்க இரண்டாவதாக ஆங்கில சொற்களில் உள்ள எழுத்துக்களை பட்டியல் முறையில் எழுதுக. இப்போ கணம் எடுத்துக்கிட்டால் நம்ம மூன்று முறையில் நாம் எழுதுவோம். விரிவாக்க முறை, பட்டியலிடும் முறை, கட்டமைப்பு முறை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ நமக்கு இங்கே என்ன கேட்டிருக்காங்கன்னா பட்டியல் முறை. பட்டியல் முறை அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய என்ன சொல்லியிருக்காங்களோ அதை நம்ம செட்டில் நம்ம எழுதுறதை தான் பட்டியல் முறை அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஒன் இந்தியா. அங்கே என்ன எழுத்து கொடுத்துருக்காங்களோ, ஸ்மால் லெட்டர்னா ஸ்மால் லெட்டர், கேபிட்டல் லெட்டர்னா கேபிட்டல் லெட்டர், அங்கே என்ன கொடுத்துருக்காங்களோ அதை தான் நம்ம செட்டுக்குள்ளே கணத்துக்குள்ளே நம்ம போடணும். அதுக்கு நம்ம ஒரு நேம் கொடுத்துக்கலாம். X, Y, A, B, P, Q அப்படிங்கிற லெட்டர்ஸ்லாம் நம்ம கண்டிப்பாக அந்த செட்டை நம்ம எழுதலாம், கணத்தை எழுதலாம். இப்போ வாங்க ஃபர்ஸ்ட் ஒன் இந்தியா. அப்போ எக்ஸ், அப்போ செட்டுக்குள்ளே I comma N comma D comma I comma A அப்படிங்கிறத அந்த செட்டுக்குள்ளே நம்ம எழுதிட்டா அவ்வளோதான் விடை. அப்போ பட்டியல் முறை அப்படிங்கிறது தனித்தனியாக அந்த எழுத்துக்களை செட்டுக்குள்ளே நம்ம போடணும். செகண்ட் ஒன் பேரலிலாகிராம் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம ஒய்ன்னு ஒரு நேம் கொடுத்து அந்த செட்டுக்குள்ளே தனித்தனி லெட்டர்ஸாக நம்ம எழுதி செட்டை க்ளோஸ் பண்ணிக்கலாம். தேர்டு ஒன் மிசிசிபி கொடுத்துருக்காங்க. அது எக்ஸ்ன்னு ஒரு நேம் கொடுத்து நாம் என்ன பண்ணலாம், அந்த செட்டுக்குள்ளே எல்லாத்தையுமே நம்ம என்ன செய்யலாம், தனித்தனி லெட்டர்ஸில் நம்ம எழுதிக்கலாம். அடுத்ததாக நமக்கு ஃபோர்த் ஒன் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா எழுத்துக்கள் நம்ம கொடுத்துருக்காங்க. செக்கோஸ்லோவாக்கியா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு நேம் கொடுத்து அதை நாம் என்ன பண்ணலாம், தனித்தனி எழுத்துக்களில் நாம் எழுதி நாம் கணத்தை பட்டியல் முறையில் எழுதிடலாம். இது வந்து பட்டியலிடும் முறை. இதே மாதிரி நம்ம எதை கொடுத்தாலும் பட்டியல் முறையில் தனித்தனியாக அந்த செட்டுக்குள்ளே நம்ம எழுதணும். அதுதான் பட்டியல் முறை. அடுத்ததாக நமக்கு மூணாவது இப்போ இங்கே கொடுத்துருக்காங்க ஏங்கிற செட்டுக்குள்ளே 0, 3, 5, 8 அப்படின்னு எண்கள் இருக்குது. பிங்கிற செட்டுக்குள்ளே 2, 4, 6, 10 கொடுத்துருக்காங்க. சிங்கிற செட்டுக்குள்ளே 12, 14, 18, 20 அப்படிங்கிற நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபர்ஸ்ட் ஒன் நமக்கு கேட்டிருக்காங்க சரியா தவறா, கீழே இருக்கக்கூடியவை எல்லாமே சரியா தவறான்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் 18 பிலாங்ஸ் டு சி. இப்போ பிலாங்ஸ் டு அப்படின்னா என்ன, இந்த சிங்கிற செட்டுக்குள்ளே இந்த 18ங்கிறது இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ சிங்கிறது நம்ம செட்டில் போகிறோம், 18ங்கிற எண் இருக்கான்னு பார்க்குறோம், இருக்குது. அப்போ 18 பிலாங்ஸ் டு சி. அப்போ சிக்குள்ளே இருக்கனால இது சரி. அடுத்தது செகண்ட் ஒன் 6 not belongs to. அப்போ இந்த செட்டுக்குள்ளே இல்லை, எந்த செட்டுக்குள்ளே ஏங்கிற செட்டுக்குள்ளே பாருங்க 6ங்கிறது இல்லை. அப்போ அவங்க கொடுத்துருக்கிறது சரி. அப்போ சரி.
மூன்றாவது 14 not belongs to C. சிங்கிற செட்டுக்குள்ளே 14ங்கிற எண் இல்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் இங்கே இருக்குது. அப்போ அது தவறு. நான்காவதாக பாருங்க, 10 belongs to B. 10ங்கிற எண் பிங்கிற செட்டுக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருக்குங்களா? இருக்குது. அப்போ அது சரி. அடுத்தது பாருங்க, ஐந்தாவதாக இருக்கக்கூடியது 5 belongs to B. பிக்குள்ள 5ங்கிற எண் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து பாருங்கள், 2, 4, 6, 10ங்கிற எண்கள் தான் இருக்குது. 5ங்கிற எண் நம்பர் அதில் இல்லை. அப்போ அது தவறு. அப்போ நம்ம பிலாங்ஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்னா இந்த செட்டுக்குள்ளே இந்த எண் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Not belongs டுனா இல்லைன்னு கொடுத்துருக்காங்க. இதை நம்ம சரியாக தவறாக முடிச்சிட்டோம். அடுத்தது வாங்க, ஆ கோடிட்ட இடங்களை நிரப்புக. அவங்க கொடுத்துருக்கக்கூடிய எண்கள் எந்த செட்டுக்குள்ளே இருக்குது அப்படின்னு நம்ம எழுத போகிறோம். 3 பிலாங்ஸ். 3 எங்கே இருக்குது பாருங்க. 3ங்கிறது ஏ செட்டுக்குள்ளே இருக்கா. அப்போ ஏங்கிறத நம்ம நோட் பண்ணுறோம். Next one 14 belongs to C. 14ங்கிறது belongs எதில் இருக்குது? 14 பாருங்க, நமக்கு சிங்கிற ஒரு செட்டுக்குள்ளே இருக்குது. அப்போ சி போட்டுறோம். அடுத்தது கொடுத்துருக்காங்க பாருங்க, 18 not belongs to. 18ங்கிறது not belongs டுன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ 18ங்கிறது எதில் இல்லை? நமக்கு பிங்கிறதுல இல்லை அப்படின்னு நாம் இங்கே போட போகிறோம். அவங்க வந்து பிங்கிறதுல 18 இருக்குன்னு இருக்கா இல்லையான்னு கேட்டிருக்காங்க. அப்போ அது இல்லைங்கிறனால நம்ம not belongs to போட்டிருக்கோம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம ஒரு 3 சம்ஸ் மட்டும் தான் இந்த எக்ஸசைஸில் போட்டிருக்கோம். இது நமக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்ம நினைக்கிறோம். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் தோன்றுச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க, நான் அதுக்குண்டான விளக்கத்தை உங்களுக்கு கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு ஒன், எவை கணம் கணம் இல்லைன்னு கேட்டிருக்காங்க. கணங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வரையறுக்கப்பட்ட பொருளின் தொகுப்பு இதுதான் அப்படின்னு நம்மளால் உறுதியாக கன்ஃபார்மாக ஒரு சொல்ல முடிஞ்சது நம்ம கணம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்தது பட்டியல் முறை. பட்டியல் முறைங்கிறது அந்த செட்டுக்குள்ளே அவங்க கொடுக்கக்கூடிய எழுத்துக்களையோ வார்த்தைகளோ நாம் எழுதுறத நம்ம செட்டுக்குள்ளே எழுதுறதை தான் பட்டியல் முறை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 செட்டு கொடுத்துட்றாங்க. அந்த செட்டுக்குள்ளே அந்த எண்கள் இருக்கா இல்லையா, belongs to not belongs to இருக்கா இல்லையாங்கிறது நாம் போட்டிருக்கோம். இதுதான் இந்த 3 வினாக்களுக்கு உண்டான விடைகள். அடுத்ததாக நாம் அடுத்த இந்த பயிற்சியில் இருக்கக்கூடிய அடுத்த வினாக்களுக்கு உண்டான விடைகளை பார்ப்போம்.